DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 1975 மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர் என்ற பேரில் சென்னை தொலைக்காட்சி நிலையம் இங்கே சென்னையில் வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது. அதை முன்னிட்டு தான் இந்த என்றென்றும் Doordarshan வந்து நிகழ்ச்சி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சூப்பரான கெஸ்ட் வர போகிறாங்க, வாங்க சந்திக்கலாம். முகம் தெரியாத படைப்பாளிகளை சந்திக்கிற நிகழ்ச்சி தான்.
இது என்றென்றும் Doordarshan.
முக்கியமாக இந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் பணியாற்றிய தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள். இன்றைக்கி நம்ம யாரை சந்திக்க போகிறோம்னா 1975 டே 1ல் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொடியூசராக நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. 2003 வந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. Ganga Natarajan அவர்களை தான் இன்றைக்கி சந்திக்க போகிறோம். வாங்க சந்திக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை இந்த என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா you are also a proud alumni of Doordarshan.
Of course
1975 first day, அதாவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, அதில் மொதல் நாளே வேலைக்கு சேர்ந்தால் அந்த வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கும். அதுலேயும் அந்த கம்பெனி வந்து ஒரு 50 வருஷம் 100 வருஷம் வளர்ந்துட்டு பெரிய லெவலில் போகும்போது அந்த முதல் நாளில் சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சந்தோஷன்றதை விட பெருமையும் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு இப்போ இருக்கு.
இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்க ஸ்டூடியோவுக்கு நீங்கள் பல வாட்டி வந்திருப்பீங்க, போயிருப்பீங்க. இப்போ ரிட்டையர் ஆகி 20 வருஷம் மேலே ஆகுது, மறுபடியும் இந்த இடத்துக்கு வரீங்க, எப்படி இருக்குது உங்களுக்கு ஃபீலிங்?
இது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. அந்த அந்த காலத்தில் இந்த ட்ராமா நடக்கிறச்சு இங்கே தான் நடக்கும் ரெக்கார்டிங்கெல்லாம். அதுக்கு ஒவ்வொருத்தையும் மாடி ஏறி ஏறி இறங்கி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுவோம். அந்த ஞாபகம்லாம் அப்படியே என்னால் கண் முன்னாடி வந்துட்டுருக்கு.
சரி, ஒரு ப்ரொடியூசராக, அதுக்கு முன்னாடி ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து நிறைய பேரை வந்து திரைக்கு முன்னாடி காட்டியிருப்பீங்க. ஆங்கராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், பேட்டி எடுத்திருப்பீங்க, நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்கள் திரைக்கு பின்னாடி இருந்தீங்க. இப்போது திரைக்கு முன்னாடி நேர்களை சந்திக்கிறீங்க, எப்படி இருக்குது ஃபீலிங்?
ஒரு விதத்தில் சொன்னால் சாதாரணமாகவே நான் வந்து திரைக்கு பின்னாடி பயம், எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் ஜாஸ்தி. நான் திரைக்கு முன்னாடி வரமாட்டேன். இப்போ நீங்கள் திரைக்கு முன்னாடி வாங்கன்னு உடனே யோசனை பண்ணேன், வரலாமா வேண்டாமான்னு கூட யோசனை பண்ணேன். அப்புறம் இல்லை, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் நம்மளை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு தான் நான் முன்னாடி வந்தேன். உங்கள் நிகழ்ச்சிக்கு ஒத்துண்டேன்.
கரெக்டு. ஓகே, பல வருஷமாக வேலை பார்த்துருக்கீங்க. நம்ம சேனலை பற்றி சொல்லும்போது சில விஷயங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணலாம், சிலர் சொல்லி கேள்விப்படும் போது தெரியும். ஆனால் ஒரு சில மியூசிக் வச்சு நம்ம சேனலை வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அந்த மியூசிக் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கேட்க போகிறோம்.
ம்
அது அந்த மியூசிக் ஓடினாலே இந்த சேனல் பேரே சொல்ல வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக இந்த சேனல்ன்றது எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சிக்னேச்சர் டியூன் அமைஞ்சிருக்கு.
ம்
ஆனால் டே ஒன்ல நீங்கள் ஆரம்பிக்கும் போது அதை எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது. ஓகே, சரி. இந்த டியூன் கேட்கும் போதும் சரி, பக்கத்தில் ஃபோட்டோகிராஃப்ஸ் போயிட்டுருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த டியூன் ஆரம்பிக்கிறதானே நம்ம சேர்ந்தோம். இப்போ பல மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் இந்த டியூனை எப்பவும் மறக்கவே முடியாதுங்க. எங்கே கேட்டாலும் நம்ம doordarshan டியூனு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும்.
இப்போது நான் உங்களை பற்றின இன்ட்ரடக்ஷன் கொடுத்தேன். ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக 1975 ஆரம்பிச்சிங்க, கங்கா நடராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்
நேயர்களுக்கு இன்னும் உங்களை பற்றி நிறைய விரிவாக சொல்லலான்னு இருக்கேன். மேடம் வந்து பார்த்திங்கன்னா 1975 டே ஒன்லேருந்து ஆரம்பித்து பல வருஷம் வேலை பார்த்தாங்க. 2003 வந்து ரிட்டையர் ஆனாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில வருஷம் கழிச்சு ப்ரொடியூசராக நிறைய போர்ட்ஃபோலியோ பார்த்துருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மனைமாட்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நகரத்தில் இன்று, மகளிர் பஞ்சாயத்து, என்றும் இளமை, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் எப்படி பண்ணாங்க, எந்த காலகட்டத்தில் பண்ணாங்க, ஆஸ் அ ப்ரொடியூசராக அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருந்தது, இதை பற்றிலாம் நம்ம நிறைய பேச போகிறோம். ஓகே மேடம், ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ பற்றி பேசுவோம். நீங்கள் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ரெண்டு பெரிய ப்ரொடியூசர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்களே, அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
சேனாபதி சார், நல்ல தம்பி சார், அவங்கக்கிட்ட வேலை பார்த்த அனுபவம் அது என்ன? ட்ராமா செக்ஷன் தானே?
இல்லை, முதல் முதல்ல நான் கண்மணி பூங்கா சிறுவர் நிகழ்ச்சி, அது மிஸ்டர் நல்ல தம்பி தான் ப்ரொடியூசராக இருந்தார். அவர்கிட்ட நான் வந்து ப்ரொடக்ஷனிஸ்டாக இருந்தேன். அவர் எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுப்பார். நம்ம அதை அதுக்கு உண்டான அந்த ப்ரோக்ராமுக்கு உண்டான ஏற்பாடுகளெல்லாம் நம்ம பண்ணணும். ஒவ்வொரு செக்ஷனும் இங்கே வந்து கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம்.
ஓகே
கிராஃபிக் செக்ஷனில் பேரெல்லாம் எழுதி கொடுக்கணும், ஆர்டிஸ்ட் பேருக்கு கான்ட்ராக்டெல்லாம் போடணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய இருந்தது.
நிறைய டீட்டெயிலிங்கான வேலை.
ஆமாம், டீட்டெயிலாக எல்லாத்தையும் அவர் சொல்லுவார், நம்ம போய் சொல்லணும். சினிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி செட்டு வேணும் அப்படிங்கிறது சொல்லணும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் இது ப்ரொடக்ஷன்ஸ் தான் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி கான்ட்ராக்டு போட்டேன். சில சமயம் ப்ரொடியூசர் வர முடியலங்கிறச்சே நான் அந்த ப்ரோக்ராமே பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி நினைப்பீங்களா இல்லை ஒரு ப்ரெஷர் நினைப்பீங்களா?
It's an ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைப்பேன் நான்.
ஓகே,
ப்ரெஷர்னு நினைக்க மாட்டேன், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்க மாட்டேன். It's an opportunity to learn அப்படிங்கிற ஒரு yes ஆமாம்.
நல்ல ஒரு ஆன்சர் கொடுத்தீங்க. It's opportunity to learn. So அப்படி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரொடியூசராக எப்போ வந்தீங்க?
சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் பண்ணணுங்கிறச்சு யூஸ்வலாக அந்த நவம்பர் 14 சில்ட்ரன்ஸ் டே நடக்கும். அப்போ வந்து எல்லா சிட்டி ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஒவ்வொரு இது என்ன சொல்கிறது அசோசியேஷன்ஸ் எல்லாம் சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் கவர் பண்ணி போடுற வழக்கம். அந்த வருஷம் நான் ப்ரொடியூசரால் வர முடியல, அதனால் நான் போய் கவர் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு என்னோடய துரதிருஷ்டமும் என்னோட எங்கள் மாமனார் தவறி போயிட்டார்.
ஓகே,
ஆனால் அந்த ப்ரோக்ராம் போக நான் என்ன பண்ணுறது, but in spite of that அந்த இதையும் மீறி நான் வந்து அந்த நிகழ்ச்சியை, ஏன்னா நான் தான் போயிருக்கேன், எனக்கு தான் தெரியும் எந்தெந்த இடம் எங்கெங்கே போகணும் எந்தெந்த அடுத்தடுத்து வரணுங்கிற ஒரு ஒரு ஐடியா தெரியும்.
சான்ஸே இல்லை மேடம், சான்ஸே இல்லை. ஏன்னா வந்து நீங்கள் அந்த நேரத்தில் வந்து உங்கள் ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
பர்சனல் ஒரு பக்கம் ஒரு சின்ன ஒரு துக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை, அந்த வாய்ப்பை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
டெஃபினட்டாக அதை வந்து எடிட் போட வேண்டிய, எடிட் போட்டு டெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்து. நான் நல்ல வேளை எங்கள் வீட்லேயும் அதுக்கு ஒத்துண்டாங்க, அவங்க ஒத்துண்டு அனுப்பிச்சாங்க. நான் வந்து அந்த நிகழ்ச்சியை எடிட் பண்ணி டெலிகாஸ்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணேன்.
அதுக்கப்புறம் சேனாபதி சாரோடய நீங்கள் ஒர்க் பண்ணீங்களே,
அவரோட ட்ராமா செக்ஷனில் அவர் நிறைய ட்ராமா ப்ரொடியூஸ் பண்ணிருக்கார். நானும் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு சமயம் ஒரு ட்ராமா ப்ரொடியூஸ் பண்ணும்போது சேனாபதியால் வர முடியல, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு போயிட்டார். ஆக்சுவலாக நான் அந்த டயத்தில் நாங்கள் ட்ரைனிங் கூட எடுத்ததில்லை. யூஸ்வலாக எல்லோரும் முதல்ல ட்ரைனிங் போயிருப்பாங்க. நாங்கள் வந்து சேர்ந்து ஒரு 5 வருஷம் கழித்து தான் நாங்கள் ட்ரைனிங்கே போனோம், டெலிவிஷன் இன்ஸ்டியூட் பூனால.
ஓகே,
என்ன பண்ணுறது, நான் சரி நம்ம எடுத்துப்போம் அப்படின்ட்டு அந்த ட்ராமாவை நான் ப்ரொடியூஸ் பண்ணேன். அப்புறம் சேனாபதி வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கம்மான்னு என்னை பாராட்டினேன். ஆமாம், மணிமாட்சி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் பண்ணி.
மனைமச்சி எத்தனை வருஷம் பண்ணீங்க? 4 வருஷம் ஓகே,
ஆமாம், என்னங்க அதில் வந்து
அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் டச் பண்ணியிருக்கீங்க?
அதில் நான் டச் பண்ணாத டாப்பிக்கே கிடையாது. ஏன்னா முதல்ல மனைமாட்சின்னா அது ஒரு பெண்கள் நிகழ்ச்சி தான் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியா ஒன்று இருந்தது ஜனங்கள்கிட்ட. நான் வந்து மனைமாட்சின்னா குடும்பத்தில் எல்லாரும் இருக்காங்க, எல்லா ப்ராப்ளமும் இருக்குது, அதெல்லாம் தெரியப்படுத்தணும் ஜனங்களுக்கு, வாழ்க்கை வாழ்க்கை அதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணித்து.
சரி, குடும்பம் மற்றும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள்.
ஆமாம், ஒவ்வொரு இடத்துக்கு போய் கவர் பண்ணுறது உண்டு.
ஓகே
அந்த மாதிரி விசாந்தி, நீங்கள் சாவித்திரி வைத்தி கேட்டிருப்பீங்க. அந்த அந்த ஹோம் வந்து ஒன்லி ஓல்டேஜ் பீப்புளுக்கு,
ஓகே
கூட குடும்பத்தார் இல்லாதவாள்லாம் அங்கே போய் சேர்ந்துப்பான். அந்த விஸ்ராந்தியை பற்றி, ஆசிரமத்தை பற்றி ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அப்புறம் SOS வில்லேஜ்னு, அது என்னென்னா இதுக்கு மாறுபட்டது. அனாதை குழந்தைகள்லாம் இருக்கும். அந்த குழந்தைகள அனாதை லேடிஸ் எல்லாம் இருப்பாள். இந்த லேடிஸ் எல்லாம் வச்சு ஒரு வீடு.
மேடம், நீங்கள் வந்து நிறைய விழிப்புணர்வு தரக்கூடிய நிகழ்ச்சி நிறைய பண்ணியிருக்கீங்க.
டெஃபினட்டாக
முக்கியமாக பெண்கள், முதியோர்களை மையப்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்துள்ள நிகழ்ச்சியை பண்ணியிருக்கீங்க.
பட் இருக்காது. அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு நியூட்ரிஷன் சம்மந்தமாக என்னென்ன தேவை, என்னென்ன மாதிரி கொடுக்கணும், அப்புறம் சில சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் இல்லையா பெண்களுக்கு, அதை பற்றியும் நான் எங்கள் நிகழ்ச்சியில் நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆமாம், பரவாயில்ல. நீங்கள் பண்ண போர்ட்ஃபோலியோவில் தொடர்ந்து கேட்கும்போது அந்த touch towards women empowerment, touch towards women importance தெரியுது, அதனால் கேட்டேன்.
ம் ஆமாம், யூஸ்வலாக ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா, ஒரு மனைன்னு எடுத்துட்டா அதில் முக்கிய பார்ட்டு லேடிஸ் இல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஓகே
அதுக்காக தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன்.
மேடம், கண்டிப்பாக அந்த மனைமாட்சி ப்ரோக்ராம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நிச்சயம் நிச்சயம்.
அது மூலமாக மக்களுக்கும் நிறைய பயன் ஏற்பட்டிருக்குன்னு தெரியுது.
இன்னொன்று நான் சொல்கிறேன், எங்கள் மனைமாட்சி நிகழ்ச்சியில் தம்பதியர் வினா விடைன்னு ஒன்று வரும், ஒரு ப்ரோக்ராம் வரும். தீபாவளி டைம்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் இப்போ பெரிய டாக்டராக இருக்காங்களே கமலா செல்வராஜ், அவர் அவங்க ஹஸ்பண்டு, அப்புறம் வந்து லக்ஷ்மி நரசிம்மாச்சாரி, அவங்க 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 ரெண்டு பேர், இன்னும் ஒரு கப்பிளை வச்சு கப்பிள் குவிஸ், அதாவது தம்பதியர் வினாடி பண்ணு.
ஓகே ஓகே ஓகே, ஒரு ஜோடி பொறுத்த மாதிரி, ஒரு ஜோடி பொறுத்த மாதிரி அந்த மாதிரி.
அந்த ப்ரோக்ராம் நல்ல வரவேற்பு பெற்றது. ஜோடி பொருத்தம், ஆமாம் ஆமாம், ஜோடி பொருத்தம் மாதிரி இவன் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ஒற்றுமையாக இருக்காங்கங்கிறத ஒரு வெளிப்படுத்துகிற ப்ரோக்ராம் தான் தம்பதியர் வினாடி வினாய்.
ஓகே ஓகே
அந்த வினாடி வினா அந்த ப்ரோக்ராம் பண்ணினேன், நல்ல வரவேற்பு இருந்தது.
ஓகே ஓகே. அதே போல் அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போது நீங்கள் நிறைய ப்ரோக்ராம், அதாவது நாட்டுப்புற கலைகள், கிராமிய கலைகள் பண்ணியிருக்கீங்க. இப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாட்டுப்புற கலைகள், கிராமிய கலைகள் ஒரு பெரிய அளவுக்கு பேசப்படும். அதில் எப்படி ஈடுபாடு வந்துச்சு?
நான் எங்கள் குடும்பத்திலேயே நாட்டுப்புற கலைகளுக்கு நாட்டு பாடலுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தது எங்கள் தந்தையார்.
ஓகே
அதனாலேயோ இல்லை நிறைய கேட்கறதுனாலையோ என்னமோ எனக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது.
ஓகே.
இங்கே வந்து நாட்டுப்புற கலைகள் பக்கச்சே எல்லாம் நம்ம கிராமத்துலேருந்து தான் கூப்பிடணும்.
அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க புரிய வைக்கிறதுக்கு.
ஆமாம், கொஞ்சம் நான் நிறையவே சிரமப்பட்டேன்.
அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
அவங்களை ஒரு தடவை திருப்பி திருப்பி சொல்லணும். அவங்க காத்தாலேயே வர வச்சு, அது முக்கால்வாசி நாட்டுப்புற கலைகள் லைவில் தான் இருக்கும், ரெக்கார்டிங் கிடையாது, வெரி ரேர் தான் ரெக்கார்டிங்கு. அவங்கள கூப்பிட்டு காத்தாலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களோட உட்காந்து ரிஹர்சல் பண்ணி. ஆனால் இதுக்கு இது மக்கத்தில் என்னோடய மற்ற கலைஞர்கள்லாம் இருக்கா இல்லையா, கேமராமேன், ஃப்ளோர் மேனேஜர், அவங்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
சரி, ஓகே. இப்போ Doordarshan இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸ் ப்ராட்காஸ்டிங் இன்ஸ்டிடியூஷன். ஒரு அந்த மாதிரி நீங்கள் பண்ண ஒரு ஒரு ப்ரோக்ராமும் ஒரு பப்ளிக் சர்வீஸ் ஓரியன்டாக பொது நோக்கத்தோடு இருக்குது. ஸோ அந்த ஐடியா, அந்த தாட் உங்களுக்கு நம்ம இன்ஸ்டிடியூஷனே இப்படி இருக்குது, இந்த பப்ளிக் சர்வீஸ் ப்ராட்காஸ்டிங்கே Doordarshan சொல்லும் போது அது ஓரியன்டாக நீங்களும் கரெக்டாக அலைன் ஆகிருக்கீங்க. அதுவே கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. அதே போல் நகரத்தில் இன்று டைட்டிலே கேட்சியாக இருக்குது. இது என்ன ப்ரோக்ராம்?
நகரத்தில் என்னன்னா அந்த வாரத்தில் நகரத்தில் என்ன ஸ்பெஷலாக இருக்கோ, என்ன நடக்கிறதோ அதை வந்து ப்ரோக்ராம் பண்ணி போடணும். அந்த மாதிரி கட்சி இப்போ நம்ம சமீபத்தில் மழையில் நிறைய மாட்டிட்டோமே, அதே மாதிரி அந்த டயத்தில் மழையில் ரொம்ப மழை, எக்கச்சக்க மழை. அப்போ வந்து அந்த மழையை போய் கவர் பண்ணவே அதுக்குண்டான அதிகாரியெல்லாம் கூப்பிட்டு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணும் பண்ணினீங்கிறத பற்றி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்.
சரி, நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன துணுக்கு, அதாவது ஒரு ட்ரிவியான்னு நம்ம சொல்லுவோம், தூர்தர்ஷனை பற்றிய ஒரு ட்ரிவியா. நம்ம Doordarshan சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒளிபரப்பிய திரைப்படம் எது அப்படின்னா தெய்வம் அப்படின்ற திரைப்படம் தான் முதல் முதல்ல ஒளிபரப்பிய திரைப்படம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒளிபரப்பிய ஸ்பான்சர்ட் ப்ரோக்ராம் வண்ணக்கோலங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மறந்துருக்க மாட்டீங்க. ஓகே மேடம், நம்ம தொடர்ந்து பேசலாம். அந்த நகரத்தில் இன்று கான்செப்ட் கேட்கவே ஒரு புதுசாக இருக்குது. இன்றைக்கி கேட்டாலும் ஓகே, இன்றைக்கி சிட்டியில் என்ன நடக்குது அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி போடுறதை நீங்கள் அந்த டைம்லேயே பண்ணியிருக்கீங்க. அதே போல் அடுத்து நீங்கள் பண்ண ஜானர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம் தான் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க, சில்ட்ரன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே. அடுத்து வரும்போது நம்ம என்றும் இளமை,
அது என்றும் இளமை வந்து நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி தான் பண்ணினேன். அதுக்கு முன்னாடி நம் விருந்தினர்னு ஒரு ப்ரோக்ராம்.
நம் விருந்தினர் கெஸ்ட், எந்த மாதிரி விஐபி கெஸ்ட்லாம் நீங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், அந்த இந்த மாதிரி விஐபி தான் கிடையாது, எல்லாரும் இசை, சயின்ஸ், அப்புறம் ஓவியம், அப்புறம் இதில் பெண்களும் உண்டு, அப்புறம் இசை கலைஞர்கள் இருக்கா இல்லையா, இசை பேருரை பண்ணுறவான்லாம் அந்த காலத்தில் நிறைய பேர் இருந்தா. இப்போ வேணால் அவ்வளோ இருக்கிறதாங்க தெரியல. அந்த காலத்தில் நிறைய பன்னி பாய்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா என்ன தெரியல.
ஓகே.
அந்த லேடியை நான் கூப்பிட்டு என்ன நம்பி இருந்து நான் பண்ணேன்.
அடுத்து இன்னொரு ப்ரோக்ராம் மகளிர் பஞ்சாயத்து. இதுவும் விமன் ஓரியன்டாக தான் இருக்குது. இந்த பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டாலே இது வந்து ஏதோ ஒரு டிபேட் மாதிரி அப்படின்னு கேட்டோன்னே தோணுது. இது என்ன ப்ரோக்ராம்? இந்த ஐடியா எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
நான் ஆக்சுவலாக நடுவில் 2 வருஷம் இங்கே இல்லை, சென்னை தூர்தர்ஷனில் இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்தேன்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க. எந்த ஊருக்கு போனீங்க?
நான் பெங்களூருக்கு போனேன்.
ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ்.
அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். அங்கே போய் மியூசிக் ப்ரோக்ராம் பண்ணேன்.
ம்
அது மட்டும் இல்லை, காலங்காலத்தில் ஒவ்வொரு கோவிலுக்கும் போய்ட்டு அந்த கோவில் அபிஷேகத்தை லைவாக எடுத்து அதை டெலிகாஸ்ட் பண்ணுறது.
ம் லைவாக எடுத்திருக்கீங்க.
அதில் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பெங்களூர் இருக்கிற உடுப்பி, இன்னும் மற்ற எல்லா கோவிலும் பாட ஏன் இஸ்கான் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
இஷ்கான் டெம்பிள் போயிருக்கீங்களா? இஷ்கான் டெம்பிள்.
பெங்களூர் எனக்கு புதுசு, நான் முன்னாடி போனது கிடையாது. புதுசு. காத்தால 4 மணிக்கு எழுந்து இஸ்கான் டெம்பிளுக்கு போய் நான் அந்த இதை பண்ணிட்டு வந்தேன்.
சரி
அந்த மாதிரி பல கோவில்கள், நல்ல பெரிய கோவில்களுக்கெல்லாம் போய் பண்ணணும். அது மட்டும் இல்லை, பெங்களூரில் உடுப்பியில் வந்து ஒரு 5 மடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பணமாக அவங்க மாற்றிப்பாங்க. அது பரியாயான்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த நிகழ்ச்சியை நான் போய் கவர் பண்ணேன். எனக்கு ஒரு நிச்சயமாக மறக்க முடியாத நிகழ்ச்சி, திருப்தியை கொடுத்தது. அதை தவிர்த்து மியூசிக் ப்ரோக்ராம் நிறைய பண்ணி நான் அங்கே இருக்கேன்.
ஓகே. எவ்வளோ வருஷம் பெங்களூர்ல இருந்தீங்க? மறுபடியும் எப்போ சென்னை வந்தீங்க?
நான் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இந்த மாநில
அதுக்கப்புறம் சென்னை வந்தால் மகளிர் பஞ்சாயத்து பண்ணீங்களா?
சென்னை வந்து மகளிர் பஞ்சாயத்து.
ஓகே.
மகளிர் பஞ்சாயத்து வந்து ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ். அப்போல்லாம் ஒவ்வொரு லேடிஸ் ஈஸியாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு குரூப் ஆஃப் லேடிஸை கான்டாக்ட் பண்ணி அவாளை வர சொல்லி, இன்னும் சொல்லப்போனால் இப்போ பட்டிமன்றத்தெல்லாம் புகழ் பெற்றிருக்காங்களே பாரதி பாஸ்கர், அவங்க தான் என்னோடய முதல் நிகழ்ச்சி பண்ணினாங்க.
ஆங்கரா?
ஆமாம், அவங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களே எனக்கு இந்த மகளிர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க.
ஓகே. தமிழிசை மேடம்.
அது எனக்கு ஒரு பெருமையான நிகழ்ச்சி.
ஓகே. அது என்ன நிகழ்ச்சி? அது மகளிர் பஞ்சாயத்துன்னு சொல்லும் போதே ஒரு விவாதம்ன்றது தெரியுது. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்தீங்க?
அதில் கொண்டு வராத விஷயமே கிடையாது. பொதுவாக மகளிர் வீட்டுக்குள்ளே ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம், ஆமாம், டொமஸ்டிக் வைலன்ஸு, இன்னும் மற்ற ப்ராப்ளம், அதை தவிர்த்து வெளியில் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ணுறது, அதுக்கு என்ன சொல்யூஷன், அதை வந்து நம்ம காம்பியர் அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க என்ன மாதிரி சில இதில் லேடிஸ் அழுதுருவாங்க, ப்ரோக்ராம் பண்ணுற சொல்கிறச்சியே அவங்களால சொல்லக்கூட முடியாது, அந்த மாதிரி அழுதுருவாங்க.
டொமஸ்டிக் வயலன்ஸ். ஓகே. ஓ ஓகே. மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு சமுதாய நோக்கத்தோடு பெண்கள் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, சமுதாயத்தில் வெளியில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு நிகழ்ச்சியாக பண்ணி கண்டிப்பாக அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
அந்த நிகழ்ச்சி ஆமாம், இப்போ நிச்சயமாக மகளிர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை பாராட்டுறவங்களே கிடையாது. அவங்க வந்து ஏன் இந்த இந்த இதை வந்து இந்த டாப்பிக்கை பண்ணுறது அந்த மாதிரி சில சமயம் அவங்களே கூட எனக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க.
சரி.
எனக்கு ரொம்ப உதவியாக வேறு இருக்கும் அந்த இது.
மற்ற ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணது இருக்கட்டும், இந்த செவ்வாய்க்கிழமை ட்ராமா வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டு கோஆர்டினேட் பண்ணணும், ஸ்கிரிப்டு, டைரக்ஷனு, நிறைய விஷயம் இருக்குது.
ஆமாம், முதல்ல சில சமயம் ஸ்கிரிப்ட் வரும், சில சமயம் அவங்கள்ட்டே ஸ்கிரிப்டை கேட்டு நாங்கள் பார்ப்போம்.
இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
நீங்கள் இது ஆமாம் நிச்சயம் கோத்ரூ பண்ணி சில அப்ஜெக்ஷன் வேர்ட்ஸ் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி, நம்ம இதுக்கு ஒத்து வராததெல்லாம் ரிமூவ் பண்ணி அவங்கள்ட்ட மாற்றி எழுத சொல்லி அதெல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த கேரக்டருக்கு உண்டான ஆட்கள்லாம் பிடிச்சி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் போட்டு அவங்களோட உட்காந்து ரிஹர்சல் பண்ணி இது அதுக்கப்புறம் தான் ட்ராமா இதில் வரும்.
நீங்கள் கோ த்ரூ பண்ணுவீங்களா? போர்ட்ஃபோலியோலேயே ஒரு ஆட் மேன் அவுட்டாக இருக்கிறது வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது பண்ண என்றும் இளமை.
ஆமாம்,
மற்ற ப்ரோக்ராம் எல்லாமே வந்து விமன் ஓரியன்டாக இருக்குது, சமுதாய நோக்கத்தோடு இருக்குது. ட்ராமா ஓகே, அது வந்து ட்ராமா. இந்த என்றும் இளமை எப்போ பண்ணீங்க? அது எவ்வளோ நாள் பண்ணீங்க? அது என்ன ப்ரோக்ராம்?
என்றும் இளமை வந்து மேபி 2.5 வருஷம் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ் பெங்களூர்லேருந்து வந்ததுக்கப்புறம் மகளிர் பஞ்சாயத்து என்றும் இளமைங்கிறது லைவ் ப்ரோக்ராம்.
அது வந்து யூத் ஓரியன்ட் ப்ரோக்ராமா?
Not only யூத்தும் இருக்குது, அப்புறம் வந்து பெரியவங்களும் இருக்குது. பெரியவங்களை ப்ராப்ளமும் டிஸ்கஸ் பண்ணுவோம். சில மருத்துவ சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்களையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு.
சரி,
அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இந்த மேக்கப்பு அதெல்லாம் இப்போ வந்து கொடிகட்டி பறக்கிற மேக்கப்பு ஆர்டிஸ்ட்டு அவங்களே வந்து எங்கள் நிகழ்ச்சியில் பண்ணியிருக்காங்க.
லைவ் ப்ரோக்ராம்ன்றீங்க, அது என்ன லைவ் ப்ரோக்ராம்?
நாங்கள் ஃபோனு கூப்பிடணும், அவங்க வந்து கொஸ்டின் நேயர்கள் கொஸ்டின் கேட்பாங்க.
ஃபோன் இன் மாதிரி.
ஆமாம், ஃபோனின் மாதிரி. அதுக்கு வந்து இவங்க பதில் சொல்லுவாங்க.
சரி மேடம், நீங்கள் ரொம்ப வருஷமாக தூர்தர்ஷனில் ப்ரொடியூசராக இருந்திருக்கீங்க.
அந்த மாதிரி.
ஆரம்பத்தில் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட், நிறைய ஊருக்கு போயிருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இத்தனை வருஷம் வேலை பார்த்ததில் உங்களுக்கு அந்த கடைசி டே ரிட்டையர் ஆனீங்கல்ல 2003ல், அந்த நாள் எப்படி இருந்தது?
நான் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஈவன் நான் ரிட்டையர் ஆகிற அன்றைக்கி கூட என்னோடய நிகழ்ச்சியை நான் எடிட் பண்ணி போட்டுட்டு தான் பண்ணேன் மகளிர் பஞ்சாயத்தை.
ஓ
என்னோடய கலீக்லாம் அங்கே என்ன மேடம் நீங்கள் ரிட்டையர் ஆக பேப்பர் டேப்பு தூக்கி அலையிறீங்க அப்படின்னு கேட்பாங்க எனக்கு.
ஓகே,
நான் எனக்கு ஒரு முதல்ல ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஐயோ இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வீட்டில் உட்காருவோம் அப்படின்னுட்டு. பட்டு it's a must, வேறு வழி இல்லை. அதனால் நான் அது ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் இனிமேல் யாரும் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் அதே சமயத்தில் ஐயோ இவாளெல்லாம் விட்டுட்டு போகிறோமே, சொந்த இது நாங்கள் இங்கேருந்து இங்கே ஒரு விவாக ஒரு ஊழியர்களாக நாங்கள் பழகலை, ஒருத்தருக்கு சகோதரர்கள் மாதிரி சகோதரிகள் மாதிரி தான் நாங்கள் பழகினோம்.
சரி, ஓகே ஓகே.
இவ்வளோ பேரையும் விட்டுட்டு போகிறோமேங்கிற எண்ணமும் இருந்தது எனக்கு. இருக்குப்பா.
1975ல் மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டராக இருந்த நம்ம சென்னை தொலைக்காட்சி நிலையம் ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்து இன்னைக்கு டிடி தமிழாக நிற்கிது. 50th year போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையாக நினைக்கிறீங்க. இந்த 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 50வது வருஷத்தில் நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒர்க் பண்ணவே அந்த பெருமை இருக்க, அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது, நம் மனசால் அனுபவிக்கிறது.
கண்டிப்பாக நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை மாதிரி நிறைய பேர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாங்க. You're all an important stakeholder அப்படின்னு கண்டிப்பாக இங்கிலீஷில் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் போட்ட விதை தான், அதாவது உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இன்னும் முகம் தெரியாத படைப்பாளிகள், அது தயாரிப்பாளர்களாக இருக்கலாம், கேமரா பர்சனாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க போட்ட அந்த ஹார்ட் ஒர்க் ஒரு ஃபவுண்டேஷன் தான் இன்றைக்கி வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன், இந்த ஆர்கனைசேஷன் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் இருக்குது. அதுக்கு உங்களை கூப்பிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்சஸை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இந்த என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சி மூலமாக.
இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது கொடைக்கானல் அந்த ஒளிபரப்புக்கு இனாகுரேஷன் டே, அது இதே ஸ்டூடியோவில் தான் நடந்தது. அப்போ வந்து ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஒவ்வொரு ஒர்க்கு கொடுத்தாங்க எங்கள் அதிகாரிகள். அந்த விதத்தில் எம்எஸ் சுப்புலக்ஷ்மியும் மிஸ்டர் சதாசிவம் அவங்கள வந்து வரவேற்று அவங்களுக்கு உண்டான தேவைகளை பார்க்குறது எனக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தான் இனாகுரேஷனில் இறைவணக்கு பாடினாங்க.
சரி
குறை என்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா இறைவணக்கு பண்ணாங்க. சரி, அப்போ அவங்களுக்கு இது பின்னாடி இசை வேணும் இல்லையா, ஸ்ருதி வேணும் இல்லையா, அது யார் போடுறதுன்னு உடனே கங்கா நடராஜனை போட சொல்லுங்க அப்படின்னு எங்கள் இயக்குனர் திருமதி அகிலா சிவராமன் சொன்னாங்க.
சரி,
நான் அவங்களுக்கு அது போட்டேன். நான் அது ஒரு ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன்.
மறக்க முடியாத ஒரு இன்னைக்கு இந்த என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. உங்கள் நேரத்தை ஒதுக்கி DD Tamil தொலைக்காட்சி வந்ததுக்கு நன்றி. என்றென்றும் Doordarshan என்றென்றும் தூர்தர்ஷனாக இருக்கிறதுக்கு உங்களை மாதிரி மிகப்பெரிய அதிகாரிகள் போட்ட விதை தான் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி DD Tamil 50th இயரை நோக்கி போயிட்டுருக்கு. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி மேடம்.
எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. நேர்களே, இன்னைக்கு நம்ம என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டெலிவிஷன் சென்டர்னு 1975 ஆரம்பிக்கப்பட்ட சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் டே 1 வேலை பார்த்த கங்கா நடராஜன் மேடம், அவங்க வந்து ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக ப்ரொடியூசராக வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணி, அதில் குறிப்பாக நான் கவனித்த விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இந்த சமுதாயத்தை நோக்கி நிறைய அவேர்னஸ் கொடுக்குற ப்ரோக்ராம், பெண்கள் மையப்படுத்தி ப்ரோக்ராம், பெண்களுக்கான ப்ரோக்ராம் நிறைய பண்ணி மக்களுக்கு வந்து நல்ல நிகழ்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் இருந்ததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே நம்ம Doordarshan தயாரித்த நிகழ்ச்சிக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அந்த வரவேற்பு தான் இந்த 50வது வருஷம் நோக்கி நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் இதே போல் வேற ஒரு அதிகாரி தொழில்நுட்ப கலைஞரோட நான் சந்திக்கிறேன் இந்த என்றென்றும் Doordarshan நிகழ்ச்சியில். அதுவரை நன்றி, வணக்கம்.